வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடியார்கள் கூட்டத்திலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தினர், ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் அத்தனை பேரையும் சேர்த்துக் கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பெரும்புக்குரிய பெரியோர்களே, இன்றைய காலகட்டம் நம்முடைய முஸ்லிம்களுடைய நாவிலிருந்து அதிகமாக வருகிற வார்த்தை என்னவென்றால், எல்லாம் அல்லாஹ் நாட்டப்படி நடைபெறுகிறது. இதில் சிந்தித்தும் சந்தேகமே கிடையாது. அல்லாஹ் என்ன நாடுகிறானோ அதுதான் நடக்கும். இது நமது நம்பிக்கை சார்ந்த விஷயம், ஈமான் சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறது, இதயம் சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே சமயம் அருமை சகோதரர்களே, நமக்கும் சில பங்களிப்புகள் இருக்கின்றன, உழைப்புகள் இருக்கின்றன, சம்பாத்தியங்கள் இருக்கின்றன, முயற்சிகள் இருக்கின்றன. நாம் விட்டுவிடக்கூடாது. இறை நம்பிக்கையோடு அருமை சகோதரர்களே, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். தற்காப்பு முயற்சிகளும் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பிறப்பு முதல் இறப்பு வரை நமக்காக, நம்முடைய குடும்பத்தினருக்காக, நம்முடைய சமுதாயத்திற்காக தற்காப்பு முயற்சிகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவைப்படுகின்றன. அல்லாஹ் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொள்வதோடு நம்முடைய இத்தகைய பங்களிப்புகள் என்றும் நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாம் மோசம் போய்விடுவதற்கு அபாயம் இருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே இந்த சமுதாயத்திற்கு அதை உணர்த்தி காண்பித்திருக்கிறார்கள். ஒரு மனிதர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகை தந்து, யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய ஒட்டகையை அவிழ்த்து அது மேய விட்டுவிடவா அல்லது நான் அதை கட்டி போட வேண்டுமா என்று கேட்கிறார்கள். கட்டி போட்டு விட்டு நான் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கையோடு இருக்கலாமா என்று கேட்கிற போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அளித்த அந்த பதில் இருக்கிறதே, எல்லோரும் சிந்திக்கத்தக்க ஒரு பதில். ஏகில்ஹா வத்தவக்கல், கட்டி போடு, அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொள் என்று சொன்னார்கள். இவர் அழகான வாசகங்கள் பாருங்கள். அப்படியே அவிழ்த்து விட்டு விடாமல், மேய விட்டு விடாமல், நம்மை விட்டும் அந்த ஒட்டகை வெளியே சென்று விடாதவாறு பாதுகாக்கிற முறையிலே கட்டி போட்டு, அதே சமயத்தில் அல்லாஹ் அதை பாதுகாப்பான் என்கிற நம்பிக்கையோடு நாம் வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட வேண்டும்.
யோசிக்கிறோம் அன்பான பெருமக்களே, நாம் நம்முடைய வீட்டை திறந்து விட்டு திறந்து போட்டுவிட்டு நாம் வெளியே செல்ல முடியாது. நம்முடைய அந்த பீரோல்களை திறந்து போட்டுவிட்டு நாம் சாவியை பீரோல்களுக்கு பக்கத்திலே நாம் தொங்க விட்டு கொண்டிருக்க முடியாது. அல்லாஹ் பார்த்து கொள்வான், அவன் பாதுகாத்து கொள்வான் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் அந்த நம்பிக்கை வேண்டும் தான். ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய பங்களிப்பு தேவைப்படுகிறது. ஒவ்வொரு விஷயத்திலுமே இந்த பங்களிப்பு, இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவைப்படுகிறது. வாழ்ந்து காண்பித்தார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மாபெரும் இறை தூதர் அல்லாஹ்வுடைய முழு கண்காணிப்பிலே பராமரிப்பிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். வல்லாஹு ஏசிமுக்கம் மினன் நாஸ் என்று அல்லாஹுவே அருள்வாக்கு வழங்கியிருக்கிறான். மக்களுடைய சூழ்ச்சிகள் தீமையிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்று இருந்த போதும் கூட பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தற்காப்பு நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இறை தூதராக இருந்தும் கூட நமக்கு அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள் தங்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள் மூலமாக. ஒரு போர்க்களத்திலே ஒரு கவசத்திற்கு மேலாக இரு கவச உடைகளை அணிந்திருந்தார்கள் இறை தூதர். அவர்களுக்கு ஏன் பயம்? ஏன் எதிரிகளை கண்டு அஞ்ச வேண்டும்? இருந்த போதும் கூட ஒன்றுக்கு இரண்டாக இரண்டு இரும்பு கவசங்களை அணிந்திருந்தார்கள் என்றால் அன்பு சகோதரர்களே, தற்காப்பு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்முடைய பங்களிப்பு என்று ஒன்று இருந்தாக வேண்டும். நாம் அறியாத ஒரு விஷயம் அல்ல. அகழ்போர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த போது நடைபெற்ற ஒரு மகா போர் என்றுதான் அகழ்போரை சொல்ல வேண்டும். பன்னாட்டு படைகள் புனித மதீனாவை நோக்கி அடர்ந்தேற வருகிறார்கள். மதீனாவை துவம்சம் பண்ணுவதற்காக வேண்டி வருகிறார்கள். நெருங்கிவிட்ட செய்தியை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய சஹாபிகளும் அறிந்து கொண்ட நிலையிலே உடனடியாக புனித மதீனாவை சுற்றி அகழ் தோன்றி மிகப்பெரிய பள்ளங்களை தோண்டி மதீனாவை பாதுகாக்கிறார்கள். நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா இல்லையா? இல்லை. அல்லாஹ் பார்த்து கொள்வான், நாமெல்லாம் அல்லாஹுடைய அடியார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற கலிமாவை மொழிந்தவர்கள். அல்லாஹ் பார்த்து கொள்வான் என்று அவர்கள் வாழாதிருக்கவில்லை. அருமை சகோதரர்களே, அங்கே தற்காப்பு நடவடிக்கையிலே ஈடுபடுகிறார்கள். இந்த உலகத்திலே குறிப்பாக இன்றைய காலகட்டத்திலே ஒவ்வொரு மனிதருமே முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கிறது, தற்காப்போடு இருக்க வேண்டியிருக்கிறது. இது போன்ற பல விஷயங்கள் நம்முடைய உடம்பில நோய்கள் வராதிருக்க, குறிப்பாக சொல்வதானால் கொடிய நோய்கள் வராதிருக்க நாம் நம்முடைய உடம்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்று நாம் அலட்சியமாக இருக்க முடியாது. நாம் அதற்கான ஆயத்தங்களோடு என்றைக்கும் நாம் இருக்க வேண்டும். இந்த உலகிலே வாழ்கிற போது நமக்கென சில உரிமைகள் இருக்கும், ஜனநாயக உரிமைகள். அந்த உரிமைகளை நாம் காற்றிலே பறக்க விட்டு விடக்கூடாது, அதில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. அந்த உரிமைகளை பாதுகாப்பதற்கு இன்றைய காலகட்டத்திலே நாம் பெரும் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நாம் இந்தியர்தான் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு நாம் பெரும்பாடுபட வேண்டியிருக்கிறது, பெரும் பிரயத்தனங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. அதை தவிர வேறு வழி இல்லை என்று ஆகிவிட்டது. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இப்படி ஒவ்வொன்றாக நாம் யோசித்து கொண்டே போகலாம். ஆம், மிக மிக கவனமாக நாம் இருக்க வேண்டியிருக்கிறது. நம் உடம்பிலே நோய்கள் வராதிருக்க, நோய்கள் பரவாதிருக்க மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று நாம் சொன்னோமே அன்பு சகோதரர்களே. தவக்கலோடு என்ன இருக்க வேண்டும்? தற்காப்பு நடவடிக்கையும் இருக்க வேண்டும். சில நிகழ்ச்சிகள், சில ஹதீசுகள், ரிவாயத்துக்கள் நமக்கு ஆதாரங்களாக அமைந்திருக்கின்றன. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், ஒரு மனிதர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து வினவுகிறார், யா ரசூலல்லாஹ், ஐயு துஆஇ அஃதல், அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கிற பிரார்த்தனைகளை மிக சிறந்த பிரார்த்தனை எது? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் உரைத்தார்கள், சல் ரப்பக்கல் ஆஃபியத்த வல் முஆஃபாத்த ஃபித் துன்யா வல் ஆகிரா. அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ கேளுங்கள், யா அல்லாஹ் எனக்கு பூரண சுகத்தை தந்தல் புரிவாயாக, இவ்வுலகிலேயும் மறு உலகிலேயும் எனக்கு முழுமையான பாதுகாப்பை தந்தருள்வாயாக என்று துஆ கேட்கும்படி சொல்கிறார்கள். துஆ கேட்பதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மா மனிதரிடத்திலே கூறிய ஆலோசனை, சல் ரப்பக அல் ஆஃபியத்த வல் முஆஃபாத்த ஃபித் துன்யா வல் ஆகிரா. சென்று விட்டார் அந்த மனிதர். மறுநாள் திரும்ப வந்தார், யா ரசூலல்லாஹ், வேறு ஏதாவது துவாக்கள் இருக்கிறதா சொல்லித்தாருங்கள். அதே துவாவை சொல்லிக் கொடுத்தார்கள், சல் ரப்பக அல் ஆஃபியத்த வல் முஆஃபாத்த ஃபித் துன்யா வல் ஆகிரா. திரும்பி சென்று விட்டார். மூன்றாம் நாளும் அவர் வந்து அதே வினாவை விடுக்கிறார், யார சொல்லலாம், வேறு ஏதாவது சிறப்பான துவா இருக்கிறதா? மூன்றாம் நாளும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதே துவாவை கற்றுக் கொடுத்து விட்டு ஒரு விளக்கமும் சொன்னார்கள். இதா ஊதீத ஃபித் துன்யா வ ஊதித்தஹா ஃபில் ஆஹிரா ஃபகத் அஃப்லஹத்த. உடல் சுகம் இருக்கிறது, உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, இவ்வுலகிலேயும் உமக்கு வழங்கப்பட்டு மறுமையிலேயும் அந்த பாக்கியத்தோடு நீ திகழ்ந்தாய் என்றால் நீ வெற்றி பெற்றவனாக ஆகிவிட்டாய் என்று சொன்னார்கள். ஒரு மனிதனின் வெற்றி அவனுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்கிறது, அவனுடைய நற்சுகத்திலே இருக்கிறது, தன்னுடைய மேனியை பேணுவதிலே இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்திலே இந்த ஹதீஸ் எவ்வளவு முக்கியம் என்பதை யோசித்து பாருங்கள். அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ கேட்கிறோம், யா அல்லாஹ் ஆஃபியத்தை தந்துருள் என்று நாம் கேட்கிறோம். ஆனால் அந்த ஆஃபியத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கு நமக்கு இருக்கிறது. நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்முடைய மேனி இருக்கிறதே, அது அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் அமானிதம். நம்முடைய வெளி உறுப்புகள், உள்ளுறுப்புகள், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம், அல்லாஹ் நமக்கு அளித்த அது அரும்பெரும் நேமத்துகளாக இருக்கிறது. அந்த நேமத்துகளை நாம் பேண வேண்டிய அவசியம் இருக்கிறது. புதிதாக இஸ்லாத்தை தழுவிய ஒரு நண்பருக்கு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கற்றுக் கொடுத்த விஷயம், முதலிலே கற்றுக் கொடுத்தார்கள், தொழுங்கள் என்று கற்றுக் கொடுத்தார்கள். நாம் அப்படித்தானே செய்கின்றோம். யாராவது ஒருவர் மனப்பூர்வமான முறையிலே, இதயபூர்வமான முறையிலே, யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் பலவந்தமும் இல்லாமல் இஸ்லாத்தை தழுவினார் என்றால் அவருக்கு ஷஹாதத்து கலிமா சொல்லி கொடுத்து முதற்கட்டமாக நாம் அவர்களுக்கு வழங்குகின்ற அறிவுரை, நீங்கள் ஐவேளை தொழ வேண்டும் என்பது. பின்பு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு அழகிய துஆவை கற்றுத் தருகிறார்கள். புதிதாக இஸ்லாத்தை தழுவிய அந்த அன்பருக்கு ஒரு துஆவை நீங்கள் தொடர்ந்து ஓதி வாருங்கள். முஸ்லிம் ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் பதிவாய் இருக்கிறது. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி, இந்த துஆவை ஓதி வாருங்கள் என்று சொன்னார்கள். எங்கள் இறைவா, என் பாவத்தை மன்னித்துக்கொள், எனக்கு கருணை காட்டு, எனக்கு ஹிதாயத்து செய், எனக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை தா, எனக்கு ரிசுக்க ஹலாலை தா, ஹலாலான ரிசுக்கை தா. எவ்வளவு அம்சங்கள் பொருந்திய ஒரு துஆ என்பதை யோசித்து பாருங்கள். நாம் கேட்க வேண்டிய அனுதினமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நாம் கேட்க வேண்டிய துஆ, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வாஃபினி வர்சுக்னி. வாஃபினி என்றாலே யா அல்லாஹ் எனக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை தான். நாம் கேட்க வேண்டுமா இல்லையா? அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த நண்பருக்கு எத்தனையோ விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் முக்கியமாக அவர்கள் கற்றுக் கொடுக்கிற விஷயம் ஆஃபியத்தை கேட்கும்படி சொல்லுகிறார்கள் என்றால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே, பெரியவர்களே. என்றைக்கும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். மனம் வெதும்பி விடக்கூடாது, மனம் வெறுத்து விடக்கூடாது. நோய் மேல் நோய் நம்மை தாக்குகிறது, இப்படியே நாம் செத்து மடிவோம் என்று மட்டும் ஒருபோதும் நினைக்கவே கூடாது. நம்முடைய உடம்பை பேண வேண்டும் மட்டுமல்ல, நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் மட்டுமல்ல, நம்முடைய உடம்பை பேணுவதற்கு நற்சுகத்தை பாதுகாத்துக் கொள்வதற்குண்டான அந்த அரிய பெரிய முயற்சிகளிலே நாம் எப்போதும் ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், ஒரு மனிதர் நோய் வாய்ப்பட்டிருந்த போது நோய் விசாரிக்க பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சென்றிருந்தார்கள். அந்த நண்பரை பார்த்தால் படுக்கையிலே கிடக்கிறார். கோழி குஞ்சை போன்று அவருடைய உடம்பு சுருங்கி போய் கிடக்கிறது. ஃபசார மிஸ்லல் ஃபரஹ். நபி அவர்கள் கேட்டார்கள், ஹல் குன்த ததுஉ பிஷையின் அவ் தஸ்அலு இய்யாஹு, ஏதாவது அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டீரா? எப்படி இருந்த ஆள் நீ இப்படி இருக்கிறாய், நெளிந்து போய் காணப்படுகிறாய், உருக்குலைந்து போய் காணப்படுகிறாய், தோற்றமே தெரியவில்லையே. ஆம் யா ரசூலல்லாஹ், நான் ஒரு துஆ கேட்டேன். அது என்ன துஆ? அல்லாஹும்ம மா குன்த முஆகிபி பி ஃபில் ஆகிரா ஃபஅஜ்ஜில்ஹு லி ஃபித் துன்யா. யா அல்லாஹ், மறுமையில எனக்கு ஏதாவது ஒரு தண்டனையை நீ தருவதாக இருந்தால் அந்த தண்டனை யா அல்லாஹ் இந்த உலகத்திலேயே கொடுத்து விடு. இந்த உலகத்திலேயே அந்த தண்டனையை நான் அனுபவித்து விட்டு நான் உன்னை வந்து நான் அடைகிறேன் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார். மறுமையிலே எனக்கு ஏதாவது ஒரு உக்கூபத்தை, தண்டனையை தருவதாக இருந்தால் அந்த தண்டனை யா ரசூலல்லாஹ் இந்த உலகத்திலேயே தந்துவிடு என்று ஒரு மனம் வெறுத்து போய் உடம்பு முடியவில்லை, பலகீனம், இந்த வாசகங்களை வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டார். சுப்ஹானல்லாஹ், நீ என்ன துவா கேட்டுக்கொண்டிருக்கிறாய்? லா துதீகுஹு அவ் லா தஸ்ததீஉஹு. அல்லாஹ் ஒரு தண்டனையை கொடுத்து விட்டால் அதை உன்னால் சகித்து கொள்ளவே முடியாது, அதை நீ பொறுத்து கொள்ளவே முடியாது. இப்படியா ஒரு துவா நீ கேட்பாய்? அப்பலா குல்த, நீ துவா கேட்டிருக்க வேண்டாமா? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆகிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார் என்று நீ கேட்டிருக்க வேண்டாமா? அந்த துவாவை கேட்டுக்கொள்ளும். யா அல்லாஹ், இந்த உலகத்திலேயும் எனக்கு நற்பாக்கியத்தை தா, மறு உலகத்திலேயும் நற்பாக்கியத்தை தா, நரக அதாபிலிருந்து எங்கள் இறைச்சா எங்களை நீ காப்பாற்று என்று நீ கேட்க வேண்டாமா? கேட்க ஆரம்பித்தால் அவர் நற்சுகம் பெற்றார் என்று ஹதீஸ் நிறைவடைகிறது முஸ்லிம் ஷரீஃபில். ஃபத அல்லாஹ் லஹு ஃபஷஃபாஹு.
நோய் உண்டாகாமல் இருக்க, நோய் பரவாதிருக்க, நோய் அதிகரிக்காமல் இருக்க, நோய் தொற்று ஏற்படாமல் இருக்க நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்று அண்ணல பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்துக் கொடுக்கிறார்கள். அன்பான பெருமக்களே, சகோதரர்களே, காரணம் நாம் நம்முடைய உடம்பை பேண வேண்டியிருக்கிறது, நம்முடைய உடம்பை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. பல சந்தர்ப்பங்களை நாம் கேட்டிருக்கலாம். ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மிஃதா ஹவுதுல் பதன் என்றார்கள். நம்முடைய அந்த இரைப்பை குடல் இருக்கிறதே, அதுதான் நம்முடைய உடம்புக்கான தடாகம் என்று சொன்னார்கள். நம்முடைய உடம்புக்கான தடாகம். ஒரு உருவுக்கு இலகி வாரிதா, நம்முடைய உடம்பிலே உள்ள அத்தனை நரம்புகளும் அந்த இரைப்பையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஒரு ஞானியை போன்று பேசுகிறார்கள் பெருமானார், ஒரு மருத்துவ நிபுணராக நின்று பேசுகிறார்கள் பெருமானார். இந்த ரகசியங்கள் எல்லாம், இந்த விளக்கங்கள் எல்லாம் எம்பெருமானாருக்கு எப்படி தெரியும்? அவர்கள் இறை தூதர், உண்மையான இறை தூதர் என்பதற்கு அவர்களுடைய இந்த வாக்குகள் தான் சிறந்த அத்தாட்சிகளாக இருக்கிறது. ஆம், நம்முடைய அந்த இரைப்பை குடல் இருக்கிறதே, அது நம்முடைய உடம்பின் ஒரு தடாகம். அந்த தடாகத்தோடு நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. ஆம், நம்முடைய அந்த இரைப்பை சுகமாக இருந்தால்தான் நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் சுகமாக இருக்கும். அதே சமயத்திலே அந்த இரைப்பை கெட்டு போய்விட்டால் உடம்பே கெட்டு போய்விடும் என்றார்கள் நாயகம். உங்களுடைய இரைப்பையை நீங்கள் பாதுகாக்க வேண்டுமே என்று சொன்னார்களே. கண்டதையும் விண்டதையும் சாப்பிட்டு உங்களுடைய இரைப்பையை நீங்கள் வீணாக்கி கொள்ளாதீர்கள், அதனுடைய விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்று எச்சரிக்கை செய்கிறார்களே. பார்க்கலாம், ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்திலே மனிதர்கள் மட்டும் தண்ணீர் எடுத்து செல்ல மாட்டார்கள், மற்ற மற்ற உயிரினங்களும் கூட அந்த குளத்திலே சென்று தண்ணீர் குடிக்கும். தண்ணீரை எடுத்து செல்லும் ஒட்டகை போன்ற ஒட்டகை போன்ற கால்நடைகள் எல்லாம் பல நாட்களுக்கு தண்ணீரை எடுத்து செல்லும். அதே போன்றுதான் அன்பான பெருமக்களே, அது எடுத்து சென்று தம்முடைய அந்த சத்துக்களை பாதுகாத்துக் கொள்கிறது. நரம்புகள் தங்களுடைய அந்த ஊட்ட சத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு அன்பான பெருமக்களே, அந்த சத்துக்களை தரக்கூடியது அந்த இரைப்பை குடலாகத்தான் இருக்கிறது. இரைப்பை குடல் இருக்கிறதே, அதுதான் நம்முடைய நாடி நரம்புகளுக்கு அந்த சத்துக்களை அனுப்பி வைத்தவாறு இருக்கிறது. நாம் உண்ணுகின்ற உணவை பொறுத்து, நாம் உண்ணுகின்ற உணவை பொறுத்து நல்ல உணவுகளை உண்டோம் என்றால் அன்பான பெருமக்களே, நல்ல உயிரோட்டம் இருக்கும். நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள், வெளியுறுப்புகள், எல்லா உறுப்புகளும் சத்துக்கள் நிறைந்ததாக இருக்கும். அதிலே ஒரு கோளாறு வருகிற போதுதான் அன்பான பெருமக்களே பலரும் பலகீனப்பட்டு போகிறார்கள். மட்டுமல்ல, வைரஸ் தாக்குகிறது. சில பேர் வியாதியாக ஆகிறார்கள், காய்ச்சலுக்கு ஆளாகிறார்கள், வெகு சீக்கிரம் சுகமடைகிறார்கள், நலமடைகிறார்கள். சில பேர் ஒரு வாரம் ஆகிறது, பத்து நாட்கள் ஆகிறது, மாச கணக்கில் சிகிச்சை பெறுகிறார்கள் என்றால் அவர்கள் தங்களுடைய அந்த இரைப்பை குடலை பாதுகாக்கதான் காரணம் என்பதை அன்பு சகோதரர்களே நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு குர்ஆன் மட்டுமல்ல, ஹதீசுகளும் நமக்கு வழி காண்பித்தவாறு இருக்கிறது. குர்ஆனிலே நிறைய கனி வகைகள் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. ரும்மான் மாதுளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, ஆப்பிள் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, வத்தீனி ஜைத்தூன் அத்திப்பழம் பழம் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, ஆலிவ் பழம் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை எத்தனை பழங்கள் சூரத்து ரஹ்மானிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஃப்ரூட்டுகளை எல்லாம், இந்த பழ வகைகள் எல்லாம் குர்ஆனில் எடுத்து சொல்ல வேண்டும்? இந்த பழ வகைகளை, இது போன்ற காய்கறிகளை நீங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நிறைந்த சக்தி கிடைக்கிறது, சத்து கிடைக்கிறது என்பதற்காக வேண்டிதானே. எந்த அளவுக்கு நாம் பழ வகைகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆம், என்றாவது ஒரு நாள் வீட்டிற்கு கெஸ்டுகள் விருந்தாளிகள் வந்தால் அன்று மட்டும் நாம் சில பழ வகைகளை வாங்கி வைத்து நாமும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதையும் கூட நமக்கு தூண்டி இருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், இதா குல்துமுர் ரும்மான, நீங்கள் மாதுளை பழத்தை சாப்பிட்டீர்கள் என்றால் ஃபகுலூஹு பிஷஹ்மிஹி, அதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய தோல் இருக்கிறது அல்லவா, அதோடு சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்கள். ஃபஇன்னஹு தவாகுல் மேதா, அது உங்களுடைய குடல் இரைப்பையை சுத்தப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவின் திலகம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற ஒரு அற்புதமான வாக்கு. அது மட்டுமல்ல, அவர்கள் ஒரு மாதுளையை பிரித்து அதில் இருக்கக்கூடிய அந்த வித்துக்களை உண்ண ஆரம்பித்தார்கள் என்றால் அதுல ஒரு வித்தை கூட விடமாட்டார்கள். எங்காவது அது சிதறி கிடக்குமானால் அதை தேடி பார்த்து சாப்பிடுவார்கள் என்றெல்லாம் நம்ம ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்கிறோம். அப்படியானால் பல வகைகள் கனி வகைகளிலே நமக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கிறது. அந்த சக்தியை நாம் பயன்படுத்தி நாம் நம்முடைய உடல் கூறுகளையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நம்முடைய இஸ்லாம் எடுத்துச் சொல்வதன் மூலமாக நமக்கு அறிவுறுத்துவது என்ன? உங்களுடைய உடல் உங்களுடைய கையிலே இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை, உடல் நலத்தை பாதுகாப்பது, உடல் பாதுகாப்பதற்கு நீங்க தான் உத்தரவாதமாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய இஸ்லாம் எடுத்துச் சொல்கிறது. இதில் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் சந்திக்க சென்றேன். அவருடைய கையிலே ஒரு பேரிக்காய் இருந்தது. என்னை பார்த்து சொன்னார்கள், தூணக்காயா தல்ஹா, இந்த பேரிக்காய் நீங்கள் சாப்பிடுங்கள். ஃபைன்னஹா துஜிம்முல் ஃபுஆத, அது அந்த பேரிக்காய் இருக்கிறதே நம்முடைய இதயத்தை உற்சாகப்படுத்துகிறது, பதப்படுத்துகிறது என்று சொன்னார்கள். இப்படி ஒவ்வொன்றாக நமக்கு ஹதீஸ் கிதாபில் பேரிச்சம்பழத்திலிருந்து எல்லாமே ஹதீஸ் கிதாபில் வந்தவாறு இருக்கிறது. அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இப்படி நாம் ஒரு தற்காப்பு நடவடிக்கை, எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பான பெருமக்களை, உழைப்போம் உயர்வோம் என்று சொல்வோமே, நாம் என்றைக்கும் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். உழைப்பதன் மூலமாக நம்மையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து நம்முடைய பிள்ளைகள், அடுத்த தலைமுறையினரையும் நாம் பாதுகாக்க முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்கு பின்னே நம்முடைய பிள்ளைகள் பிறரிடத்திலே கையேந்துகின்ற ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிவிடக்கூடாது. அதிலேயும் ஒரு தற்காப்பு நடவடிக்கை இருக்க வேண்டும், ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்க வேண்டும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தி காண்பித்திருக்கிறார்கள். நமக்கு பின்னால் நம்முடைய பிள்ளைகள் யாரிடத்திலையும் சென்று தம்முடைய தேவைகளை முறையிடுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படவே கூடாது. இதோ ஹஜ்ரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு மரண படுக்கையிலே கிடக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணச் செல்கிறார்கள். சாது கூறுகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரே மகள், நிறைய சொத்துக்கள் இருக்கின்றன. என்னுடைய மகளுக்கு போக பாக்கி உள்ள எல்லா சொத்துக்களையும் நாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே அர்ப்பணம் செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னபோது பெருமானார் மறுத்து விட்டார்கள். யா ரசூலல்லாஹ், மூன்றில் இரண்டு பங்கை அர்ப்பணம் செய்யட்டுமா? வேண்டாம் என்றார்கள். யா ரசூலல்லாஹ், பாதிக்கு பாதியை அர்ப்பணம் செய்யட்டுமா? வேண்டாம் என்றார்கள். யா ரசூலல்லாஹ், அஸ்ஸுலுசு, மூன்றில் ஒரு பகுதியை நான் அர்ப்பணம் செய்யட்டுமா, தர்மம் செய்யட்டுமா என்று சொன்னபோது அதையும் மறுத்து விட்டார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுக்கவில்லை, சொன்னார்கள் சுலுசு கசீர் என்று சொன்னார்கள். இதுவும் கூட அதிகம்தான் என்று சொன்னார்கள். மூன்றில் ஒரு பங்கும் கூட அதிகம்தான் என்று சொன்ன பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு பின்னால் உங்களுடைய பிள்ளைகளை ஆழத்தன், அந்த ஹதீஸுடைய வாசகம் அப்படி வருகிறது, ஏழைகளாக விட்டு செல்வது, எத்த கப்ப பூனன்னாச பி ஐதீஹிம், தங்களுடைய கரங்களை பிறரிடத்திலே ஏந்திய வண்ணம் எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று ஏந்திய வண்ணம் திரிகின்ற அந்த ஏழைகளாக விட்டு செல்வதை விட நீங்கள் அவர்களை அக்னியாக்களாக, வசதி உடையவர்களாக, தன்னிறைவு படைத்தவர்களாக, மான மரியாதையோடு கௌரவத்தோடு விட்டு செல்வதுதான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம். புகாரி முஸ்லிம் போன்ற கிதாபு இல்லை. இப்படி ஒவ்வொன்றிலையுமே அன்பான பெருமக்களே, இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயம் சுதாரிக்க வேண்டியிருக்கிறது, கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது, முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கிறது. நாம் ஆரம்பத்திலே எடுத்து சொல்லியது போன்று இன்றைக்கு அருமை சகோதரர், நாம் ஒரு இந்தியன் என்பதையே நிரூபிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. சொல்லப்பட்டு போனால் சற்று விரிவாக சொல்வது என்றால், நாம் நம்முடைய நாட்டுரிமையையும் காக்க வேண்டும், ஓட்டுரிமையையும் காக்க வேண்டும், வீட்டுரிமையையும் காக்க வேண்டும். வீட்டு அட்ரஸ் எல்லாம் மாறி போய்விட்டது. நாட்டுரிமை, ஓட்டுரிமை, வீட்டுரிமை, எல்லா உரிமைகளும் பறிக்கப்படுகின்ற ஒரு ஒரு சதிவேலை நடைபெற்றுக் கொண்டிருப்பதை என்றைக்கு நாம் உணரப் போகிறோம், புரிய போகிறோம்? குறிப்பாக அருமை சகோதரர், அதற்கான கால கட்டத்திலே, கால கட்டாயத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் ஒரு தற்காப்பு நடவடிக்கையில. அப்படியானால் என்ன விளக்கம்? நம்மிடத்துல என்னென்ன ஆவணங்கள் இருக்கின்றன? இன்றைக்கு தேவையான அத்தனை ஆவணங்களும் இருக்கின்றனவா? அத்தனை ஆவணங்களையும் நம்முடைய பெயர்கள் முழுமையான முறையிலே, தெளிவான முறையிலே உண்மையான பெயர்கள் இருக்கின்றனவா? வெகு சீக்கிரம் நாம் சரி செய்ய வேண்டும் அன்பு சகோதரர்களே. அது ஆதார் அட்டையா இருக்கலாம், வாக்காளர் அட்டையா இருக்கலாம், ஸ்மார்ட் கார்டாக இருக்கலாம், வங்கி புத்தகமா இருக்கலாம், ஸ்கூல் டிசியாக இருக்கலாம், ஏனைய லைசன்ஸ் மற்றும் பதிவு பத்திரங்கள் எதுவானாலும் சரி, நாம் பாதுகாக்க வேண்டிய காலகட்டாயம் அன்பான பெருமக்களே. இல்லாவிட்டால் நம்முடைய கையை விட்டும் அது போய்விடும். நம்முடைய கையை விட்டும் அதை அகற்றுவதற்காக வேண்டியான ஒரு குளறுபடிதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நாம் இன்றைக்கு நன்கு விளங்கி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு பெயர் இருக்கிறது. நம்முடைய அருமை சகோதரர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வாக்காளர் அட்டையில என்னுடைய வாக்காளர் அட்டை உட்பட எந்த ஒரு வாக்காளர் அட்டையிலும் அட்டையிலையும் பெரும்பாலும் அன்பான பெருமக்களே, நம்முடைய தந்தை பெயர், நம்முடைய பெயர், நம்முடைய துணைவியின் பெயர் ஏதாவது சரியாக இருக்கிறதா யோசிக்க வேண்டும் அன்பான பெருமக்கள். இனியும் நாம் சுதாரிக்காமல் இருக்கக்கூடாது. வேலூர் மாவட்டத்திலே ஒரு பெண்மணி, ஜெய்துன் பிவி என்கிற பெண்மணி, அந்த பெண்மணியுடைய பெயர் எப்படி இருக்க தெரியுமா? சைத்தான் பிவி என்று இருக்கிறது. ஜெய்துன் பிவியினுடைய பெயர் சைத்தான் பிவி என்று இருக்கிறது. இதுல ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்கும் அன்பான பெருமக்கள். அது எப்படி? அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் சரியாக இருக்கும், மாற்று மத சகோதரர்கள் அதில் மிக கவனமாக இருக்கிறார்கள், அவருடைய பெயர்கள் எல்லாம் சரியாக இருக்கும், அதில் மிக கவனமாக இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய முஸ்லிம் சமுதாயம், இந்த உம்மத்தை இஸ்லாமியா, இவர்களுடைய இந்த ஆவணங்களில் மட்டும் ஏன் இந்த குளறுபடி? இதற்கு மேல் நாம் தெளிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அன்பான பெருமக்களே. இது போன்ற சில செய்திகள் இன்னும் நம்முடைய கிராமத்து முஸ்லிம்களை சென்று அடையாமல் இருக்கிறது. அடைய வேண்டும். இனியும் நாம் சுதாரிக்காமல் இருந்தோம் என்றால் அது நம்முடைய அடுத்த தலைமுறையை பாதிக்கும், அடுத்த தலைமுறையை பாதிக்கும். காரணம், முந்தைய ஆண்டுகளிலே நாம் ஓட்டளித்தோமா இல்லையா, அப்போது நம்முடைய நேம் எப்படி இருந்தது, எல்லாவற்றையும் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்கின்ற இந்த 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 அரசாங்கங்கள் நாளை அவர்கள் எப்படி நமக்கு எதிராக செயல்படுவார்கள் என்பதை நாம் சொல்லி அறிய வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், கிராமத்து முஸ்லிம்கள் பல்வேறுபட்ட விஷயங்களை அறியாமல் இருக்கிறார்கள். நாம் நிறைய விஷயங்களை நாம் ஊடகங்கள் மூலமாக பார்த்திருப்போம். அந்த ஒரு ஒரு நேரம் இருந்ததல்லவா, அந்த நேரத்தில் பணங்கள் செல்லாத பணமாக ஆக்கப்பட்டதல்லவா, ஆயிரம் ரூபாய் செல்லாத பணமாக ஆக்கப்பட்டதல்லவா. அந்த நேரத்தில் சில மூதாட்டிகள், சில கிழவிகள், அவர்களுக்கு தெரியவே இல்லை இந்த நிலைமை. அவர்கள் மேலும் மேலும் என்ன செய்கிறார், செல்லாத நோட்டுகளை சேகரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். சேகரித்து நான் மிகப்பெரிய பணக்காரியாக்கும், இதோ பாருங்கள் நான் எவ்வளவு பணம் வைத்திருக்கிறேன் பாருங்கள் என்று சொல்லி அந்த செல்லாத பணங்களை காண்பித்ததெல்லாம் அது ஊடகங்கள் மூலமாக வந்த உண்மை செய்திகள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இது போன்ற இன்னும் பல தகவல்கள் இருக்கின்றன.
அப்படியானால் இந்த செய்தி நம்மோடு மட்டும் இல்லாமல் நம்மை அண்டை அயலார் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது இன்றைக்கு நம்முடைய ஒரு கடமையாக, ஒரு தாவத் பணி என்றே சொல்ல வேண்டும். அன்பான பெருமக்களே, இஸ்லாத்திற்கு நாம் எப்படி தாவத், அகலாக்குக்கு எப்படி நாம் தாவத்து கொடுக்கிறோமோ அதே போன்று நாம் உண்மையான இந்தியர், உண்மையான ஒரு தமிழன், பச்சை தமிழன் நான் என்பதை உறுதிப்படுத்துகிற முறையிலே நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? ஆவணங்களை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது மட்டுமல்ல, எல்லா ஆவணங்களிலேயும் ஒரே பெயர் இருக்குமாறு பாதுகாக்க வேண்டும். அதற்கு அடுத்தடுத்த நடவடிக்கைகளை நாம் ஈடுபட வேண்டும். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, எனவே நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. காலக்கெடு முடிய போகிற அந்த சந்தர்ப்பத்திலே எஸ்ஐஆர் உடைய அந்த பணிகள் நம்மிடத்தில் எந்த அளவுக்கு அது முழுமை அடைந்திருக்கின்றன என்பதை இளைஞர்கள், பெரியோர்கள் எல்லோருமே என்ன செய்யுங்கள், தங்கள் அண்டை அயலாரிடத்திலே விசாரியுங்கள். குறிப்பாக முதியவர்கள், மூதாட்டிகளிடத்தெல்லாம் விசாரியுங்கள். வெளிநாட்டு வாழ் மக்களிடத்திலே உஷார்படுத்துங்கள். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தினருக்கு எடுத்துச் சொல்லி அவர்களுடைய அந்த ஆவணங்களை கரெக்ட் பண்ணுமாறு. காரணம், அவர்கள் சற்று வேலையிலே பளுவிலே அவர்கள் அலட்சியமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது போன்ற அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அன்பான பெருமக்களே பல விஷயங்களை நாம் ஒரு கதம்பமாக இங்கே எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆம், இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு சிறந்த ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுகிறது, கவன ஈர்ப்பு தேவைப்படுகிறது. அதாவது வெறுமன அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொண்டிருந்தால் மட்டும் போதாது, அந்த நம்பிக்கை கண்டிப்பாக வேண்டும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வேண்டும். அதே சமயத்திலே ஒரு தற்காப்பு நடவடிக்கை, ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அத்தனை முஸ்லிமிடத்திலும் இருக்க வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்வோமாக. வல்ல அல்லாஹ் நாம் சொன்ன பிரகாரம் கேட்ட பிரகாரம் செயல்பட நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.